இவருக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த ராமேஸ்வரம் கோயிலுக்கு செல்கின்ற வழித்தடங்களில் இந்த வழிப்போக்கர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களை வந்து கொள்ளையடிக்க நாயக்க மன்னருக்கு தகவல் வருது, இந்த வழி வட இந்தியாவிலிருந்து வர்றாங்க, நடந்து தானே வருவாங்க, புண்ணியத்தலம்னால வட இந்தியாவில வருவாங்க.
ம். யாருக்கு? நாயக்க மன்னருக்கு. சரி. இந்த புண்ணிய தலம்ங்கிறதுனால வட இந்தியால இருந்து வர்றாங்க.
அவர்கள் வந்து இந்த பரமக்குடி வழியாக, ராமநாதபுரம் வழியாக, சேதுக்கரை வழியாக, கடற்கரை ஓரமாக தான் ராமேஸ்வரம் போவாங்க. இப்ப இந்த வழித்தடங்களில் கொள்ளையடிக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வருது. அப்பொழுதுதான் அந்த பகுதியில் தனக்கு கீழே ஒரு குறுநில மன்னர் இருக்க வேண்டும் என்று நாயக்கர்கள் விரும்புறாங்க. அப்ப யாரை பாக்குறாங்க? இந்த மறவர் சீமையில வந்து ஒரு கூட்டம் எப்படின்னா, போர் சமயத்துல மொத்தமா வந்துருவாங்க, மற்ற சமயத்துல போயிடுவாங்க.
ஓகே.
சொல்ல போனா வந்து ஆஹ் இவர்கள் எல்லோருமே போர் வீரர்களாக தான் இருக்கிறாங்க. ஒண்ணு பாண்டியர்களுக்கு இல்ல சோழர்களுக்கு தான் இருந்திருக்காங்க. இப்ப இவர்களுக்கு ஒரு ஆட்சி, அதாவது பாண்டியர்கள் வந்து பெரிய அளவுல இருக்கும்போது பாண்டியர்களுக்கு, ஏன்னா ஒரே சமயத்துல சோழர்களோ பாண்டியர்களோ ஒரே சமயத்துல பெரிய அளவுல ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல பவர்ஃபுல்லா இல்ல.
ஒரே சமயத்துல சோழர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் வந்திருக்காங்களா? ம்.
ரெண்டாம் குலோத்துங்கன் இருக்கிற காலத்துல பாண்டியன் ஒரு சிற்றரசன், இங்கே மாற மாறவர்மன் அவன் விக்ரம பாண்டியன் எல்லாம் இருக்கும் பொழுது சோழ அரசு கிட்டத்தட்ட கீழே இருந்து விழுந்துருச்சு.
அப்ப சோழர் அரசு கிட்டத்தட்ட டைனஸ்டி கீழே விழுந்துருச்சு.
இந்த காலகட்டத்துல இப்ப நாயக்கர் காலத்துல அந்த ரா பரமக்குடிக்கு பக்கத்துல போகலூர்னு ஒரு ஊர். சொல்ல போனா சேதுபதி மன்னர்களுடைய முதல் கோட்டையே போகலூர் தான். அது இன்னும் இருக்கு. அது சின்ன ஊரு, பரமக்குடிக்கு பக்கத்துல, அது இளையங்குடிக்கு பக்கத்துல இருக்கு, புகழூர்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா பாத்தீங்கன்னா, அந்த ஊர் வந்து சிவகங்கைக்கும் பக்கத்துல, புதுக்கோட்டைக்கும் பக்கத்துல, ராமநாதபுரத்துக்கும் மூன்றுக்குமே நடுவுல இருக்கு. மூன்று ஊர்களுக்குமே நடுவுல அந்த கோட்டை இருக்குது, மண்கோட்டை. அதுலதான் இந்த உடையார் ரகுநாத சேதுபதியை இவர் குறுநில மன்னர் அப்படின்னு அந்த விஸ்வ விஸ்வநாத நாயக்கர் அறிவிக்கிறார்.